உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். அரசியல் என்பது எல்லா உயிர்களுக்குமானது. ஆடு, மாடு, கோழி, மான், மயில் எல்லாவற்றுக்கும் அரசியல் இருக்கிறது. மானை நீங்கள் அடித்து கொல்ல முடியாது, சுட்டு கொல்ல முடியாது. ஏனென்றால் மான், மயில் இதெல்லாம் தேசிய விலங்கு, தேசிய பறவை. மயிலை நீங்கள் கொல்லக்கூடாது, மானை கொல்லக்கூடாதுங்கிறது மான் மயிலுக்கான அரசியல். ஆட்டுக்கு அரசியல் இருக்கா? இருக்கு. கோழிக்கு அரசியல் இருக்கா? இருக்கு. யானையை கொல்லக்கூடாது, யானைகளை பாதுகாப்போம், புலிகளை காப்போம் என்றெல்லாம் செய்தி வருதுல்ல, அது புலிகளுக்கான அரசியல், யானைகளுக்கான அரசியல். நீங்கள் காட்டுக்குள்ளே போகும்போது சிகரெட்டை புதிச்சு காட்டில் போட்டுறாதீங்க, காடு பற்றி கொள்ளும் என்று பலகை இருக்கும், விளம்பர பலகை, அது காட்டுக்கான அரசியல். நீங்கள் குடிச்சிட்டு பிளாஸ்டிக் போத்தலையோ பாலித்தீன் தாளையோ பொட்டலத்தையோ போட்டுறாதீங்க, மானும் வரையாடும் சாற்றும், அப்படி சாப்பிட்டா அது செத்து போகும் என்று விளம்பர பலகையில் எழுதியிருக்கும். அது அந்த காட்டில் வாழ்கிற மாட்டுக்கான அரசியல், ஆட்டுக்கான அரசியல், மானுக்கான அரசியல். அரசியல் எல்லா உயிர்களுக்கும் இருக்கு, அதை நல்லா கவனிச்சுக்கணும். ஆனால் எல்லா உயிர்களுக்குமான அரசியல், மரங்களை வெட்டக்கூடாது, மரங்களை வெட்டக்கூடாது. மரம் மண்ணின் வரம், அதை வளர்ப்பதே மனித அறம். மரம் இல்லை என்றால் மழை இல்லை. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்று எழுதி வச்சா பத்தாது. ஆனால் அதெல்லாம் மரங்களுக்கான அரசியல். அதை நன்கு விளங்கின என் உடன் பிறந்தவர்கள், பேரன்பு மிக்க பெற்றவர்கள். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, எல்லா உயிர்களுக்குமான அரசியலை வெறும் மனிதனுக்கு மட்டுமான அரசியலாக மாற்றி, கடவுள், சாதி, மத உணர்ச்சி என்பது வெறும் மனிதனுக்கு மட்டுமானது. உலகில் எத்தனையோ கோடி உயிரினங்கள் இருக்குது, எந்த உயிரினத்திற்கும் கடவுள் உணர்ச்சியும் கிடையாது, சாதி மத உணர்ச்சியும் கிடையாது, கிடையாது. எந்த விலங்கு என்ன, இந்த உயிரினங்களை கொல்லக்கூடாது, நேசிக்க வேண்டும் என்று நம் கடவுளை, நம் தெய்வங்களை வணங்கும் போது இதையும் வணங்க வேண்டும் என்பதற்காக வச்சோம். காரணம், தமிழர்கள் நாம் உயிர்மை நேயர்கள், மனித நேயர்கள் அல்ல, உயிர்மை நேயர்கள். அது நல்லா விளங்கணும். இல்லைன்னா காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று பாரதி பாடியிருக்க மாட்டான். பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்று வள்ளுவன் பாடாது பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாடியிருக்க மாட்டான். பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று பாடாது, பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று பாடியிருக்க மாட்டான். இதை நல்லா கவனிச்சுக்கணும், இதை ஆழ்ந்து கவனிச்சுக்கணும். உயிர்மை நேயர்கள் தமிழர்கள் எல்லோரும் கல்லு மாவிலே கோலம் போட்டு கொண்டிருக்கும் போது அரிசி மாவிலே கோலம் போட்ட அருமை தமிழினம் நாம் என்பதை புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட இனத்தில் பிறந்த மக்கள் நாம். ஆனால் இங்கே அரசியல் என்பது சாதி மத உணர்ச்சி, கடவுள் உணர்ச்சியில போய் நிற்கிது. இந்த வணங்குகிற சாமிக்கு அரசியல் செய்வான். உன் மகன் மட்டும்தான் நீ வாழுகிற பூமியை காக்க அரசியல் செய்கிற மகன். அதை நீ கவனிச்சுக்கணும். நீ காக்கா செத்தா என்ன, கொக்கு செத்தா என்ன, குருவி செத்தா என்னம்ப. அடர்ந்த மலைகள் மேலே, உயர்ந்த மலைகள் மேலே அடர்ந்த காடுகள் வளர்ந்திருக்கு. அந்த காடுகள் இல்லை என்றால் உனக்கு மழை பொழிவில்லை, அருவி இல்லை, ஆறு இல்லை, நீர் இல்லை, சோறு இல்லை, வயிறு இல்லை, உயிர் இல்லை, வாழ்க்கை இல்லை. இந்த உயிரியல் சுழற்சியை நீ உணர்ந்து கொள்ளணும். அப்படி என்றால் அந்த மலை முகடுகளில் இருக்கிற மரங்களை வளர்த்தது நம் பாட்டனா, நம் அப்பனா, நம் தாத்தனா, இல்லை நீயா, இல்லை நானா? கிடையாது. அந்த மலை முகடுகளில் மரங்களை நட்டு வளர்த்தது அவ்வளவும் பறவைகள் என்பதை நீ புரிஞ்சுக்கணும். பறவை இங்கே சாப்பிட்டா அங்கே போய் விதையை போடுது, இங்கே சாப்பிட்டா அங்கே போய் விதையை போடுது. அந்த காடுகளில் வாழ்கிற விலங்குகள் அதுக்கு உரத்தை போடுது. இவ்வளவும் இருக்கு. இது இயற்கையின் சுழற்சி. இந்த உலகம் பல கோடிக்கணக்கான உயிர்களின் உடைமை, வெறும் மனிதனுக்கு மட்டுமானது. நீ அற்ப உனக்கு மட்டுமேயான கடவுள் சாதி மத உணர்ச்சியில் அரசியலை கலந்துட்ட. உன் சாதிக்காரனை நிறுத்தினா ஓட்டு போடுற, உன் மதத்துக்கான ஒருத்தனா ஓட்டு போடுற, உன் சாமியை காப்பாற்றணும்னு வந்தா சாமி தான் உன்னைய காப்பாற்றணும். நீ ஒரு மயிரும் சாமியை காப்பாற்ற வேண்டியதில்லை. நீ உன்னைய காப்பாற்றிக்க போராடி போதும். நீ அதை விட்டுட்டு இவன் என் சாமிக்கு பேசுகிறான், இவன் அவனுக்கு பேசுகிறான், இவனுக்கு பேசுகிறான். இதுவரை modi தமிழ்நாட்டுக்கு மக்களை சந்திக்க எனக்கே வந்திருக்காரா? கோயில் கோயிலாக வருவார், கோயில் கோயிலாக வருவார். தேர்தல் வந்தால் மக்களை வந்து சந்திப்பார். தேர்தல் வந்தால் மக்களை வந்து சந்திப்பார். மற்ற நேரங்களில் வந்து சந்திச்சது உண்டா? நீ கவனிச்சுக்க. ஒரு நாட்டில் ஒரு அரசியல் கட்சிக்கு கொள்கை இருக்கு. யாருக்கு? பாரதிய ஜனதாவுக்கு. இஸ்லாமியர் கிறிஸ்தவரை எதிர்ப்பது. உன் மனச்சான்றை தொட்டு சொல்லி நீ படித்தவன், இங்க இருக்கிற கிறிஸ்தவன் இஸ்லாமியன் யார்? அதை மட்டும் சொல்லு. யாருன்னு மட்டும் சொல்லு. உன் மாமன் மச்சான் சொந்த பந்தம், அவன் விரும்பிய கடவுளை வணங்குவதற்கு மதம் மாறி நிற்கிறான். நீ பேசுகிற மொழியைத்தான் அவனும் பேசுகிறான். அதனால அவன் தமிழன். தமிழன் கிறிஸ்தவனானானா, தமிழன் இந்துவானானா, தமிழன் இஸ்லாமியனானானா, இல்லை இந்து தமிழனானானா, இல்லை கிறிஸ்தவன் தமிழனானானா, இஸ்லாம் தமிழனானா, இந்த வரலாற்று உண்மையை நீ உணர்ந்து தெளியாம ஒன்றும் செய்ய முடியாது. உன்னைய எவனாலையும் காப்பாற்ற முடியாது. நல்லா கவனிச்சுக்க. ஐரோப்பிய நாடுகள் முழுமைக்கும் கிறிஸ்தவர் தான். எதுக்கு இத்தனை நாடு வந்துச்சு? எதுக்கு ஜெர்மன், எதுக்கு பிரான்ஸ், எதற்கு டென்மார்க்? மொழி வழியே தேசிய இனங்கள். ஒவ்வொரு ஒரே மதத்தில் இருந்தாலும் வெவ்வேறு மொழிக்காரன்.
இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிஞ்சது காரணம் மதம். ஒரே இறை அல்லாஹ் என்ற ஏக இறைவனை ஏற்று நபி மொழியை வழி என்று ஏற்று போனவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தைச் சேர்ந்த பாகிஸ்தானுக்கு போனார்கள். அங்கிருந்து பங்களாதேஷ் ஏன் பிரிந்தது? இந்த வரலாற்று உண்மையை நீ உணர வேண்டும். ஏன் பிரிந்தது? பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருந்த முஜிபுர் ரஹ்மானும் அவன் நண்பனும் வீர முழக்கமிட்டு போராடத் தொடங்கினார்கள். ஒரே மதம், நீ உருது, நான் வங்காளி. அப்போ மொழிதான் முக்கியம். இதை நல்லா கவனிச்சுக்கணும். அரேபியால் வாழ்ந்தாலும் அவர் அரேபியர்கள், நாம் தமிழர்கள். நல்லா கவனிச்சுக்கணும். வட இந்தியாவில் இஸ்லாம் இருந்தாலும் அவன் பீகாரி, அவன் குஜராத்தி, நான் தமிழன். இந்த உணர்வில் தான் நீ நிற்கணும். இந்தியாவை காப்பாற்ற ஐயா ஸ்டாலின் போறேங்கிறார். ஓட்டு போட்ட நம்மளை தெருவில் விட்டுட்டு இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன். நீங்க அப்படி கேட்கலையே. எங்களை காப்பாற்ற என்ன வழி? சாராய கடையை நடத்துவது யார்? சாராய கடை டாஸ்மாக்கை நடத்துவது யார்? ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றாது இந்தியாவை காப்பாற்றுகிறோம் வாருங்கள் என்கிறார். இந்தியா எனக்கு செய்தது என்ன? 840 மீனவன் சுடப்பட்டிருக்கேன் நான் இதுவரை. 840 மீனவன் என்னை காப்பாத்துச்சா? என் வீட்டு இளவு கலாதவனுக்கு எதுக்கு என் ஓட்டு? இந்த கேள்வி உன் ஒவ்வொருத்தனுக்கும் எழணுமா இல்லையா? சொல்லு சொல்லு. மீன் பிடிக்க உன்னால் சுதந்திரமா போக முடியுமா? அந்த உரிமையை நீ பெற்றிருக்கிறியா? பெற்றிருக்கிறியா சொல். உன்னுடைய மண்ணிலே ராமநாதபுரத்திலே கமுதியிலே 5000 ஏக்கரில் சூரிய ஒளியில் மின்பூங்கா அமைக்கப்பட்டிருக்கு. 5000 ஏக்கர்ல 2 லட்சம் லிட்டர் தண்ணீரை உறிஞ்சிக் கொள்ளலாம் என்று ஒப்பந்தம் போட்டிருக்கு. நிலத்துக்குள்ள ஒரு நாளைக்கு 2 லட்சம் லிட்டர் தான் உறிஞ்சிரான்னு நீ அளந்து ஊற்ற போறியா? ஏன் 2 கோடி லிட்டர் உறிஞ்சினா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? அவன் ஒப்பந்தம் போட்டு கொடுத்துருக்கான். 5000 ஏக்கர்ல சூரிய ஒளியில் மின்பூங்கா, சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிற தொழிற்சாலை போட்டவன் யாரு? அதானி. நிலத்தை எடுத்து கொடுத்தது யாரு? ஜெயலலிதா. நிலத்தை பறி கொடுத்துட்டு தெருவில் நிற்கிறது யாரு? யாத்தாள் அப்பனும். இதை இந்த நிலத்தில் இந்த மகன் உன் கூட பிறந்தவனை தவிர எவனும் சொல்லித்தர மாட்டான். இந்த சூரிய ஒளியில் மின் பூங்கா தயாரிக்கிறவ அந்த தொழிற்சாலையை, அந்த மின் பூங்காவை ஏன் அரசு போடலை? 4500 கோடி தானே. 4500 கோடி இவங்ககிட்ட இல்லையா? ஒவ்வொருத்தனும் பல லட்சக்கணக்கான கோடிகளை பதுக்கி ஒதுக்கி வச்சிருக்கான். அப்படின்னா அதை பற்றி நீ கவலைப்படுறதில்லை. உனக்கு என்ன நீ யோசிச்சு பாரு. ராமநாதபுரத்தில் சிவகங்கையில் நம்ம பாட்டை மருதுபாண்டி 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகத்தின் சுவையான ஆரஞ்சு பழத்தை ஏற்றுமதி செஞ்சிருக்காரு. உன்னால் கற்பனை செய்ய முடியுதா பாரு. உலகத்தின் சுவையான ஆரஞ்சு பழத்தை அப்படி ஏற்றுமதி செஞ்ச பேரனுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் சீமை கருவேல முள்ளு மண்டி கிடக்கு. 200 ஆண்டு தானடா ஆகுது, அதுக்குள்ள என்னடா நடந்துருச்சு?
அப்ப நீ ஆழ்ந்து சிந்தித்து யோசிக்கணும். நீ சாதி மத உணர்ச்சியை ஒன்னிலிருந்து என்னைக்கு சாகடிக்கிறியோ அன்னைக்கு தான் நீ தமிழன்கிற உணர்ச்சியை பெறுவ, நீ அரசியல் வலிமை பெறுவ, ஆட்சி அதிகாரத்தில் போய் அமர்வ, உன் நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது நடக்கும். நீ இந்த திருட்டு பயல்கள்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு 1500 வாங்கி சாப்பிட்டு அதுவே நிம்மதின்னு சாராக்கில் குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா உனக்கு ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீ நல்லா கவனிச்சுக்க. நீ ஒரே ஒரே கேள்வி கேட்கிறேன். 1000 ரூபா அம்மாவுக்கு கொடுக்குறாரு ஸ்டாலின், அதை சாதனைன்னு பேசுகிறாரு. அவங்க அப்பா காசில் கொடுத்தாரா, அவங்க தாத்தா காசில் கொடுத்தாரா, இல்லை சிறுக சிறுக சேமித்து வச்ச சிறுவாட்டு காசில் கொடுத்தாரா? எந்த காசு? என்ன சேர சோழ பாண்டியன் நீ உன் பரம்பரை, நீ சொத்தம் மட்டும் விற்றுட்டு எங்களுக்கு 1000 1000 கொடுத்த. ஏய், உன் காசு நான் கொடுத்த காசு. 9 லட்சம் கோடி கடன் இருக்கு உன் மாநிலத்துக்கு, உன் நாட்டுக்கு 9 லட்சம் கோடி கடன். நீனே கடன்காரப்ப, அதில் எனக்கு 1000 ரூபா கொடுத்தது சாதனைன்னு பேசுகிற. இந்த ஆண்டு பிறந்து 37,000 கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இந்த ஆண்டுல ஆண்டு ஒன்றுக்கு 50,000 கோடிக்கு சாராயம் விற்கிறாங்க. ஆனால் பள்ளிக்கூடத்தை, ஆரம்ப பள்ளிக்கூடத்தை இடிஞ்சு கிடக்கிறத எடுத்துக்கட்ட காசு இல்லைங்கிறாங்க. செத்து போன அப்பாவுக்கு 100 கோடியில் சமாதி கட்டுறாங்க. இவங்களுக்கு சமாதி கட்டாமல் உனக்கு வாழ்வில் விடிவு கிடையாது. நீ நல்லா கவனிச்சுக்க, நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்க. modi வருவார், ஓடி வருவார், கடைசியாக எங்கே ஓடி போவார்னு தெரியாது. அவர்கள் கோட்பாடு என்ன? ஜெய் ஸ்ரீராம். திமுக கோட்பாடு என்ன? சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா, சக்கமா தவிர ஒன்றும் கிடையாது. சக்கமா ஓரமாக உட்காந்து வந்துட்டு போயிட்டே இருக்க. அவனுக்கு தெரியும் இவங்க ஆட்சியில் ஒருபோதும் நல்ல காலம் பிறக்காதுன்னு, அதனால வர்றதில்லை. நீ மறுபடியும் நல்ல காலம் பிறக்கணும்னா உனக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. மானத்தமிழ் மறவர்களா, வீரத்தமிழ் பிள்ளைகளா, வீறு கொண்டு நீங்கள் எழுவதை தவிர வழியே கிடையாது. என் உடன் பிறந்தவர்களே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, நீங்கள் இந்த பாருங்க, நீ உன் சாதி மீது அடி விழவில்லை என்றால் உனக்கு வலிக்க மாட்டேங்குது, உன் மதத்தின் மீது அடி விழவில்லை என்றால் உனக்கு வலிக்க மாட்டேங்குது. ஆனால் என்றைக்கு உன் இனத்தின் மீது அடி விழுகுதோ அன்னைக்கு உனக்கு வலித்ததுனால் தான் நீ வாழ்வ. நீ கவனிச்சுக்க, நான் இஸ்லாமியனை நிறுத்தினா இந்து நீ ஓட்டு போட மாட்டேங்கிற, இந்துவை நிறுத்தினா கிறிஸ்தவ நீ ஓட்டு போட மாட்டேங்கிற. ஆனால் ஒரு மலையாளி நிறுத்தினா கண்ணை மூடிக்கிட்டு போட்டுற, ஒரு தெலுங்கனை நிறுத்தினா போட்டுற, ஒரு கன்னடனை நிறுத்தினா போட்டுற. இந்த கொடுமையை நீ மாத்தலை, நீ செத்த. என் அண்ணன் பழனி பாபா சொன்னதை நீ கவனத்தில் வச்சுக்க. தமிழர்களே, இன உணர்வு கொள்ளாதீர்கள், இன பற்று கொள்ளாதீர்கள், இன வெறி கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆள மாட்டீர்கள். இந்தியாவை யார் ஆள்வது என்று நீ கனவு காணாத. உன் நாட்டை யார் ஆளணும், உனக்கு யார் காவலன், உனக்கு ஒரு பிரச்சனையினால் முதல்ல எவன் ஓடி வருவான், உனக்கென்று எவன் கண்ணீர் வடிப்பான், உன் கண்ணீரை எவன் முதலில் துடைப்பதற்கு கை நீட்டுவான், அவனுக்கு நீ கை நீட்டி ஓட்டு போட கத்துக்க. அன்னைக்கு தான் நீ உருப்படுவ, வாழுவ, வளருவ. அப்படி ஒன்று செய்யணும்னா வரலாறு உனக்கு வாய்ப்பை தந்திருக்கு. இந்த வர ஆகச் சிறந்த வேட்பாளர்களை நிற்கிறதிலேயே நீ எல்லா வேட்பாளர்களையும் பட்டியலிட்டு பார், தரத்தில் வச்சு தராசில் வைத்து நிறுத்துப்பார். என் தங்கை சந்திரபிரபா போல ஒரு தகுதி வாய்ந்த வேட்பாளர் இந்த நிலத்திலே நின்றால் நீ அவருக்கு ஓட்டு போடு. என் உடன் பிறந்தான் நவாஸ்கனி கடந்த முறை திமுகவின் கூட்டணியில் நின்று வென்று போய் இந்திய பாராளுமன்றத்திற்குள் உனக்காக பேசிய ஒரு செய்தியை நீ எனக்கு அனுப்பிடு, நான் எல்லா ஓட்டையும் அவருக்கு போட்டு நான் போயிடுறேன். ஒரே ஒரு தடவை நீ காட்டிடு, ஒரு தடவை காட்டிடு. என் தங்கச்சியை உள்ள அனுப்பு. உன்னின் உரிமை குரலாக, உனக்கு உரிமைக்காக இந்த மைக்கில் அவள் வீர முழக்கமிடலைன்னா என்னை கேள், மறுபடியும் நான் பிறந்த மண்ணில் இந்த வீதியில நடக்கலை. என் பாட்டன் சேதுபதி மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் மறுபடியும் ஓட்டு கேட்டு வரல. நீ வெள்ள வச்சு அனுப்பு. ஒட்டுமொத்த பிரச்சனைக்குமான ஒரே குரல், உரிமை குரலாக என் தங்கை சந்திரபிரபா, மருத்துவர், முனைவர், மருத்துவ கல்லூரியின் பேராசிரியர், வேற ஒரு நாட்டில் பார்த்து கொண்டிருந்த வேலையை என் அன்பு கட்டளைக்காக விட்டு விட்டு வந்த தங்கை, அவளை கைவிட்டு விடாதே. உன்னை கடைசியாக நம்பி நிற்கிறேன். நீ பல முறை நான் நின்ன என்னைய தோக்கடிச்சு தோக்கடிச்சு நீ தோற்று போனாய். இம்முறை என்னை வெல்ல வச்சு நீ வென்று காட்டு. வரலாற்றின் மாபெரும் புரட்சியை பிறந்த மண்ணிலே seemaan நிலத்திலே நிகழ்த்தி காட்டினார்கள் அவன் மக்கள் என்கிற வரலாற்று பதிவை கொண்டு வாருங்கள். என் பேரன்பு மிக்க பெற்றோர்களே, பெரிதும் நான் நம்பி நிற்கிற என் அன்பு தம்பி தங்கைகளே, என் நம்பிக்கைக்கு ஒரே ஒரு வாக்கு, இந்த மைக்கு சின்னத்திலே வாக்கை செலுத்தி எளிய பிள்ளைகள் எங்களை வெற்றி பெறச் செய்து வரலாற்று பெரும் புரட்சியை ஏற்படுத்துங்கள். மாற்றம் என்பது சொல்லல்ல செயல். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.